தேர்வெழுதிய மொத்த பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை 7,92,494. மாணவியர்களின் எண்ணிக்கை 4,19,316. மாணவர்களின் எண்ணிக்கை 3,73,178. தேர்ச்சி விவரங்கள். தேர்ச்சி பெற்றவர்கள் 7,53,142, சதவீதத்தில் 95.03%. இதில் மாணவியர் 4,05,472, சதவீதத்தின் அடிப்படையில் அவர்கள் தேர்ச்சியடைந்துள்ளவர்களுடைய சதவீதம் 96.7. மாணவர்கள் 3,47,670 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். சதவீதம் என்று பார்க்கும் பொழுது 93.16%. மாணவர்களை விட 3.54% மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்விற்கு வருகை புரியாதவர்கள் 10,049. கடந்த மார்ச் 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வெழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை 7,60,606. தேர்ச்சி பெற்றவர்கள் 7,19,196. தேர்ச்சி சதவிகிதம் 94.56. கடந்த மார்ச் 2024 பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி என்பது 0.47% கூடுதலாக உள்ளது. இதற்கான கூடுதல் விவரங்கள் என்பது மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை 7,513, 100% தேர்ச்சி பெற்ற மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை 2,638, 100% தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை 436.